இது இருப்பது இருபத்தி நாலு பக்கங்களில் இருக்கிறது இது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டிஷன்ஸ் இந்த கூட்டம் ஒரு உயர் நீதிமன்ற ஒரு தீர்ப்பு சொல்லிவிட்டது என்பதற்காகவே அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக உரிமைகளை பறிப்பது போன்ற மெரிபா பன்னீர் சோடா யாரோ ஒருவர் போட்ட பொதுநல வழக்குக்காக அல்லது ஏதோ ஒரு கட்சி பொதுக்கூட்டத்தில் கட்டுப்பாடற்று ஒழுங்கற்று ஒழுங்கினமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் ஒரு தனி நீதிபதி கொண்ட ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மூத்த அமைச்சர் பெருமக்களும் தலைமைச் செயலாளரும் உயரதிகாரிகளும் ஒரு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தை இன்றைக்கு கூட்டினார்கள் அந்த கூட்டம் தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டம் மாநாடுகள் ரோட் ஷோக்கள் நடத்துவதை குறித்து அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற எங்களிடம் கருத்துக்களை கேட்டு அதை ஒரு ஒழுங்கு செய்வதற்கான அந்த கூட்டம் இது இருப்பது இருபத்தி நாலு பக்கங்களில் இருக்கிறது இது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டிஷன்ஸ் ஒரு கூட்டம் ஐயாயிரத்துக்கு மேலே கூடுற பத்தாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேருக்கெல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் அதிகபட்சம் இருபது லட்சம் வரைக்கும் டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி ரோட் ஷோக்களை முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருத்தை எடுத்து வச்சிருக்கிறேன் பொதுவாக இந்த கூட்டம் ஒரு உயர்நீதிமன்ற ஒரு தீர்ப்பு சொல்லிவிட்டது என்பதற்காகவே அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக உரிமைகளை பறிப்பது போன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு ஒரு மாதிரி வரவறிக்கையை தயார் செய்து இது குறித்து நீங்கள் பத்தாம் தேதிக்குள் உள்துறை செயலாளருடைய இமெயிலுக்கு அனுப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள் இதை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்று கொள்ளவில்லை இதை முழுவதுமாக நாங்கள் மறுதளிக்கிறோம் குறிப்பாக கார்பரேட்டு பெரு நிறுவனங்கள் நடக்கின்ற ஹாப்பி ஸ்ட்ரீட் பேக் வெட்டிங் சமூக கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துகின்ற பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு தடை செய்வதை விட அதை கண்காணிப்பதை விட அதற்கான டேம் ஆஃப் கண்டிஷன்ஸ் வகுத்து அதை சமூகத்தை சீர்படுத்துவதை விட ஈசிஆர் கலாச்சாரத்தை ஒழிப்பதை விட ஓஎம்ஆர் மற்றும் பஃப் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடாமல் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நூறாண்டு எழுபத்தைந்து ஆண்டு ஐம்பது ஆண்டு நாற்பது ஆண்டு என்று ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் பாரம்பரியம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களை அல்லது பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் ஜனநாயக ரீதியாக செயல்படுகின்ற போது இதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசு இப்படி ஒரு வரவு அறிக்கை அளிப்பது ஏற்புடையதல்ல என்று நான் இதை எதிர்த்திருக்கிறேன் ஆதலால் பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் வேண்டுவது மேன்மிகு உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்கள் ஏழு எளிய அப்பாவி பொதுமக்கள் நூறாண்டு ஐந்து ஆண்டு ஐம்பது ஆண்டு குடியிருக்கிற வீடுகளை பொதுநல வழக்கு என்கிற பெயரில் இடித்து தரமட்டமாக்க உத்தரவிடுவதும் யாரோ ஒருவர் போட்ட பொதுநல வழக்குக்காக அல்லது ஏதோ ஒரு கட்சி பொதுக்கூட்டத்தில் கட்டுப்பாடற்று ஒழுங்கற்று ஒழுங்கினமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகளுக்கு அனைத்துக்கும் கடிவாளம் போடுகின்ற வகையிலும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் லட்சக்கணக்கில் பணத்தை முன்தொகையாக செலுத்தினால் மட்டுமே கூட்டத்திற்கு அனுமதி என்றும் கண்டிப்பாக உத்தரவுகளை பிறப்பிக்கின்ற இந்த நடைமுறையை ஏற்படையல்ல இதை கைவிட்டு ஏற்கனவே இருக்கிற ஜனநாயக நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் இலகுவாகவே இருக்க வேண்டும் Meriba Pani Soda. I trust Meriba.